உளுந்தூர்பேட்டை அருகே ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆதிகேசவ பெருமாள் கோவிலின் பூட்டை உடைத்து கொள்ளை முயற்சி மேற்கொண்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள மாம்பாக்கம் கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் கோவில் உள்ளது. குடியிருப்புக்கு மத்தியில் உள்ள இந்த கோவிலில் அங்குள்ள அகதீஸ்வரர் கோவில், முருகன் கோவில், விநாயகர் கோவில், ஐயனார் கோவில், வீரனார் கோவில் உள்பட பல்வேறு கோவில்களிலிருந்து சுமார் இருபதற்கும் மேற்பட்ட ஐம்பொன் சிலைகள் பாதுகாப்பு கருதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் கண்காணிப்பு கேமரா மற்றும் குடியிருப்புக்கு மத்தியில் உள்ளதால் பாதுகாப்பாக இருக்கும் என கருதி ரூபாய் ஒரு கோடி மதிப்பிலான சிலைகள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த கோவிலில் அர்ச்சகர் ரவி என்பவர் நேற்றிரவு வழக்கம் போல் கோவிலை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றார். இன்று காலை வழக்கம் போல் கோவிலை திறக்க வந்தபோது முகப்பு கதவு திறந்து உள்ளே சென்றுள்ளார். அப்போது கோவிலின் பிரகாரத்தில் இருந்த பூட்டு உடைக்கப்பட்ட நிலையில் இருந்ததோடு அந்த பகுதியில் இரண்டு ஏணிகள் இருந்துள்ளது. ஒரு ஏணி கோவிலின் பிரகாரத்தில் பகுதியிலும் மற்றொரு ஏணி சுற்றுச்சுவர் பகுதியிலும் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து கோவிலின் உள்ளே சென்றபோது பூட்டுகள் உடைக்கப்பட்டு இருந்ததால் சந்தேகமடைந்த ரவி உடனடியாக உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கோவிலின் அனைத்து பகுதிகளையும் பார்வையிட்டனர். அப்போது நள்ளிரவில் மர்ம நபர்கள் கோவிலின் சுற்றுச்சுவர் மீது ஏறி ஏணி வழியாக உள்ளே இறங்கி அதன் பின்பு பிரகாரத்திலிருந்து கதவின் பூட்டை உடைத்து கருவறைக்குள் செல்ல முயற்சி செய்துள்ளனர். ஆனால் கருவறையின் பூட்டு பலமாக இருந்ததால் மர்ம நபர்களால் கருவறையும் பூட்டை உடைக்க முடியாமல் இருந்துள்ளனர். சிறிது நேரத்தில் அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராவை பார்த்துவிட்ட மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினர். இதனால் கோவிலின் கருவறை பிரகாரத்தில் இருந்த ரூபாய் ஒரு கோடி மதிப்பிலான இருபதற்கும் மேற்பட்ட ஐம்பொன் சிலைகள் கொள்ளையர்களிடமிருந்து தப்பியது. இந்த சம்பவம் பற்றி வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.